வலிக்கும் அப்படின்னு. ஏன் இதெல்லாம் நாம பார்த்து செய்கிறோம் என்றால், நீங்கள் முழுமையாக படிக்க வேண்டும், நீங்கள் முழுமையாக இந்த சமுதாயத்திற்கு பயனுள்ளவர்களாக இருக்க வேண்டும். இன்னும் சொல்ல போனா, இன்னைக்கு தமிழக அரசு குழந்தைகளுக்கு காலை உணவு திட்டத்தை ஒன்றை கொண்டு வந்திருக்கிறார். இது ஏறக்குறைய மரியாதைக்குரிய நமது காமராஜ் அவர்கள் ஒரு இடத்திற்கு போய் கொண்டிருக்கிறார். ஒரு தம்பியை ஆடு மேய்ச்சிட்டு இருக்கார். நான் அவரை கூப்பிட்டு கேட்கிறாரு, ஸ்கூலுக்கு போகலையான்னு கேட்கிறார். ஸ்கூலுக்கு போகல, ஏன்? சாப்பாடுக்கு வெளி இல்ல. சாப்பாடு போட்டா நீ ஸ்கூலுக்கு போவியான்னு கேட்கிறார். சாப்பாடு போட்டா நான் ஸ்கூலுக்கு போவேன்னு சொல்றாரு. வா, சாப்பாடு போடுற ஸ்கூலுக்கு வா என்று சொன்னவர் அந்த பெருந்தலைவர். அதனால் பல பேர் படித்து இன்று பெரியவர்களாக ஆயிருக்கிறார். நான் பஞ்சாபுக்கு ஒரு முறை போயிருந்தேன் கட்சி ரீதியாக. ஒரு ஐஏஎஸ் ஆபீசரை பார்த்தேன். அவர் பேர் சிங்கு, சிங்கு ஆபீசர். அவர் மேஜ மேல அவங்க வணங்குகின்ற ஒரு தெய்வத்தின் படம் இருந்தது, அடுத்து காமராஜரின் படம் இருந்தது. எனக்கும் ஆச்சரியம். போன இடம் பஞ்சாப் மாநிலம், அவர் சிங்கினத்தை சார்ந்தவர், ஐஏஎஸ் அதிகாரி. அந்த டேபிள் மேல அவங்க சாமி படத்து கூட காமராஜர் படம் இருக்கே. ஆச்சரியமா கேட்டேன், இவரு படம் எப்படி நீங்க வச்சிருக்கீங்கன்னு. அதுக்கு அந்த சிங் அதிகாரி சொன்னார், இன்று நான் ஐஏஎஸ் அதிகாரியாக இருக்கிறேன் என்றால் அதற்கு காரணம் இந்த காமராஜர் என்று சொன்னார். எப்படின்னு கேட்டேன். அவர் சொன்னாரு, எங்க வீட்டுல நிறைய பிள்ளைங்க, அந்த காலத்துல குடும்ப கட்டுப்பாடுலாம் கிடையாது, ஏழு பிள்ளைங்க எட்டு பிள்ளைங்க. எங்க அப்பா ஒரு மத்திய அரசு அதிகாரி, அதனால வேற வேற ஊருக்கு டிரான்ஸ்பர் போடுவாங்க. எங்க வீட்டுல எங்க அண்ணன் மட்டும்தான் படிச்சுட்டு இருந்தார், அப்புறம் உள்ள பிள்ளைங்க யாருமே படிக்கல. ஏன்னா நாங்க போன மாநிலத்துல எங்கேயுமே இலவச கல்வி இல்ல. எங்க அப்பாவுக்கு தமிழ்நாட்டுக்கு டிரான்ஸ்பர் ஆச்சு. தமிழ்நாட்டுல டிரான்ஸ்பர் ஆகும்போது நாங்க கேள்விப்பட்டது என்னன்னா, சாப்பாடோட அங்க கல்வி கொடுக்கறாங்களா, அதனால யார் யாரெல்லாம் படிக்கலையோ அந்த குழந்தைகளையும் ஸ்கூல்ல சேர்த்தாங்க. ஆக நான் நல்லா படிச்சு இன்னைக்கு ஐஏஎஸ் ஆபீசர் ஆயிருக்கேன்னு அவர் சொல்றார். இப்ப ஒன்றே ஒன்று, கல்வியோடு உணவையும் கொடுக்காமல் இருந்திருந்தால் ஒரு புத்திசாலி ஐஏஎஸ் ஆபீசர் அங்கே உருவாகி இருக்க மாட்டார். ஆக இந்தியா முழுவதும் கல்வியை விதைத்தவர் மரியாதைக்குரிய காமராஜர் அவர்கள்.
இன்னைக்கு என்கிட்ட பல பேர் கேட்கிறாங்க, ஒரு மாநிலத்துக்கு ஆளுநர் ஆவதே சிரமமான காரியம், ரெண்டு மாநிலத்திற்கு ஆளுநர் ஆயிட்டீங்க, அதுவும் இந்தியாவிலேயே இளவயது ஆளுநர் நான் தான். ஆனால் மக்களுக்கு ஆளுநராக இருக்கும் பொழுது இத மாதிரி சேவை செய்ய முடியும், ஆனால் முழுமையான ஒரு மக்கள் சேவையை ஆற்ற முடியவில்லை என்பதற்காக இரண்டு ஆளுநர் பதவியை ராஜினாமா செய்துவிட்டு இன்று மக்கள் பணிக்காக வரும் பொழுது எல்லாரும் என்ன கேட்டாங்க, எல்லாம் கவர்னர் ஆகலையா, கவர்னர் ஆக முடியாதான்னு நினைக்கும் போது எப்படி நீங்க கவர்னர் பதவியை வேண்டான்னு சொல்லிட்டு மக்கள் பணிக்காக வந்தீர்கள் என்று கேட்கும் பொழுது முதலமைச்சர் பதவியை வேண்டாம் என்று சொன்ன காமராஜர் அவர்களை துதிப்பவர்கள் நாங்கள், அதனால் எங்களுக்கு மக்கள் பணிதான் முன்னணியில் இருக்கிறது என்று சொன்ன. ஆக எதை எடுத்தாலும் மக்களுக்காக நாம் வாழ்ந்து விட்டோம் என்றால் நமக்கு எந்த குறையும் இல்லை. அதனாலதான் நான் மாணவ செல்வங்களுக்கு சொல்றது, பல பேருக்கு படிக்கும் வாய்ப்பு கிடைக்கவில்லை, ஆனா உங்களுக்கு கிடைத்திருக்கிறது. எப்படி ஆசிரியர் பெருமக்களை நீங்கள் வணங்க வேண்டுமோ அதே மாதிரி உங்கள் பெற்றோர்களை நீங்கள் வணங்க வேண்டும். ஏனென்றால் அவர்களின் தியாகத்தினால் தான் நாம் இங்க உட்கார்ந்து இருக்கிறோம் இல்லையா? அம்மா எவ்வளவு கஷ்டப்படுறாங்க, அப்பா எவ்வளவு கஷ்டப்படுறாங்க, அவங்க தியாகத்தினால் தான் நாம் உட்கார்ந்து இருக்கிறோம். அதனால அம்மா ஏதாச்சும் சொன்னா, போமா உனக்கு ஒண்ணும் தெரியாது, எனக்கு இதான் இஷ்டம்னு சொல்லக்கூடாது. இன்னையில இருந்து யாரெல்லாம் அம்மாவை அப்படி எதிர்த்து பேசுனீங்களோ, இன்னைக்கு சாயந்தரம் போய் அம்மா நீ இதான் சொல்றியாமா, நான் கேட்டுக்கிறேம்மா அப்படின்னு சொன்னா என்னடா அதிசயம் நடந்தது இன்னைக்குன்னு உங்க அம்மா கேட்கணும். இல்ல டாக்டர் தமிழிசை வந்து அதை சொன்னாங்கன்னு நீங்க சொல்லணும். ஆக உங்க அம்மா எல்லாம் சந்தோஷப்படணும். அதான் என்னோட ஆசை. ஏன்னா நான் இன்னைக்கு இங்க நின்று கொண்டிருக்கிறேன்னா, நான் ஒரு அரசியல்வாதி ஆகணும். எங்க அப்பாவை பார்த்ததுல இருந்து அரசியல்வாதி ஆகணும் தான் சின்ன வயசுல இருந்து ஆசை. ஆனா எங்க அம்மா சொன்னாங்க, உனக்குன்னு ஒரு சம்பாத்தியம் இருக்கணும், எந்த விதத்திலும் மக்கள் பணத்தை நம்ம எடுக்க கூடாது, அதனால நீ முத டாக்டர் ஆயிட்டு அப்புறம் உனக்கு என்ன ஆகணுமோ ஆயிக்கோன்னாங்க. எனக்கு அரசியல்வாதியாக வேண்டும் ஆசை இருந்தாலும் எங்க அம்மா சொன்னாங்க என்ற ஒற்றை காரணத்திற்காக நான் மருத்துவம் படித்தேன். இன்று அதனால் மகிழ்ச்சி அடைகிறேன். ஏனென்றால் வெறும் அரசியல்வாதியாக இருப்பதை விட மருத்துவராக இன்னும் அதிகமாக என்னை மக்களை புரிந்து கொள்ள முடிகிறது. ஊழலற்ற தன்மையில் இரண்டு மாநிலத்தில் நான் ஆட்சி செய்த ஆளுநராக இருந்தேன். ஆனால் என் மீது ஒரு குற்றம் கூட சொல்ல முடியாத அளவிற்குத்தான் எனது நிர்வாகம் இருந்தது. சில பேர் அரசியல் காரணத்திற்காக எதையெல்லாமோ சொல்லலாம், ஆனால் தலை நிமிர்ந்து நிற்கிறேன் என்றால் அப்பழுக்கற்ற ஒரு அரசியல் வாழ்க்கையை மரியாதைக்குரிய பாரத பிரதமர் அவர்கள் சொல்லிக் கொடுத்தார்கள், பெருந்தலைவர் சொல்லிக் கொடுத்தார்கள், ஏன் எங்க அப்பாவும் அதைத்தான் சொல்லிக் கொடுத்திருக்காங்க. ஆக இன்றைய காலகட்டத்தில் நீங்கள் எல்லோரும் அன்றைய பாடத்தை அன்றே படிக்க வேண்டும். ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன், இன்னைக்கு பாடத்தை இன்னைக்கே படிச்சிறேன்னு சொல்றேங்க குழந்தைங்க கை தூக்குங்க பார்க்கலாம்.
ஆஹ் கை கீழே போட்டுருங்க. முதல்ல நான் இந்த பள்ளியை பாராட்டுகிறேன். சிவந்தி ஆதித்தனார் பெண்கள் மேல்நிலை பள்ளியை பாராட்டுகிறேன். ஏனென்றால் குழந்தைகள் உண்மையை சொல்கிறார்கள். எல்லாரும் கை தூக்கி இருக்கலாம், நாங்க தான் படிக்கிறோம். ஆனா உண்மையிலேயே படிக்கலைன்னா கை தூக்கல. அதனால தூக்கியவர்களுக்கு பாராட்டுகள், தூக்காதவர்களுக்கு உண்மையை சொன்னீர்கள் என்ற வகையில் உங்களுக்கும் பாராட்டுகள். யாரெல்லாம் சீரியல் பாக்குறது? அதிகமா நான் சீரியல் பார்ப்பேன்னு சொல்ற கை தூக்குங்க பார்க்கலாம். சீரியல் பார்க்க மாட்டேன்னு சொல்ற குழந்தைங்க கை தூக்குங்க பார்க்கலாம். ஆஹா, ரொம்ப நல்ல பிள்ளைங்க, இதுக்காகவே ஒரு கை தட்டு கொடுக்கலாம். சரி, அப்ப உங்க அம்மா எல்லாம் பார்க்கலன்னு நினைக்கிறேன் இல்லையா? சரி, சீரியல் பார்க்கறது தப்பு இல்லை, ஆனா அது வந்து நம்ம படிப்பை கெடுத்துடக்கூடாது. அந்த வகையில எனக்கு மகிழ்ச்சி. அன்றைய பாடத்தை அன்றே படிக்க வேண்டும். இன்னைக்கு படிக்கலைன்னா கூட நீங்க வந்து இன்னையிலிருந்து அன்னைக்கு பாடத்தை அன்னைக்கே படிச்சு பாருங்களேன், எவ்வளவு இலகுவா இருக்கு, சுலபமா இருக்குன்னு நீங்க தெரிஞ்சுக்கொள்வீங்க. பரீட்சைப்ப பயப்படவே வேணாம். இப்ப நம்மளுக்கு சாப்பாடு பிடிக்குது, எல்லா சாப்பாடையும் ஒரே நாள்ல சாப்பிடுறோம், அன்னன்னைக்கு சாப்பிடுறோம்ல. அதனால அன்னன்னைய பாடத்தை அன்னன்னைக்கே படிக்கணும், நல்லவங்களா இருக்கணும், நேர்மையாளர்களா இருக்கணும், எதை பற்றியும் கவலைப்படக்கூடாது. எல்லாவற்றிற்கும் மேலாக மகிழ்ச்சியை தொலைத்து விடாதீர்கள். முப்பத்தஞ்சு மார்க் வாங்கினாலும் மகிழ்ச்சியா இருங்க, நூறு மார்க் வாங்கினாலும் மகிழ்ச்சியா இருங்க. ஆனா மகிழ்ச்சியா இருக்கிறதுக்கு படிக்காம இருந்துராதுங்க, படிக்கணும். ஆனால் அதே நேரத்தில் எதுவும் நமது மகிழ்ச்சியை தொலைத்து விடக் கூடாது. சிரிச்சுக்கிட்டே இருங்க, முடியுமா? தேம்பி அழும் குழந்தை நொண்டின்னு பாரதியார் சொன்னார். நொண்டின்ற வார்த்தையை பயன்படுத்துவதற்கு மன்னிக்கணும், ஏன்னா அவரோட வார்த்தைகள். இப்ப நம்ம மாற்றுத்திறனாளி தான் சொல்றோம். அழுபவர்கள் மாற்றுத்திறனாளிகள், அது அழக்கூடாது, மகிழ்ச்சியாக வாழ்க்கையை எதிர்கொள்ள வேண்டும். அதே நேரத்துல செல்போன் வச்சிருக்கவங்க எத்தனை பேர் கை தூக்குங்க பார்க்கலாம். எல்லாத்தையும் இருக்கா? டெய்லி ஒரு மணி நேரம் நான் செல்போன் பார்ப்பேன்னு சொல்றோம், கை தூக்குங்க பார்க்கலாம். பரவாயில்ல, ஆ சரி சரி, நல்ல உண்மையான குழந்தைங்க இருக்கீங்க. செல்போன் நமது படிப்பை நேரத்தை எடுத்துடக்கூடாது. ரீல்ஸ் எத்தனை பேர் பார்ப்பீங்க? ரீல் விடாதுங்க. சரி, கை கீழே போட்டுருங்க. இது எல்லாம் எந்த விதத்திலும் நமது படிப்பை பாதிப்படைய செய்யக்கூடாது. சாதனையாளர்களாக இருக்க வேண்டும். இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு எங்களை மாதிரி உள்ளவங்களெல்லாம் இந்த ஸ்கூலுக்கு கூப்பிடக்கூடாது. யாரை கூப்பிடணும்? இங்கே படித்து டாக்டரா, இன்ஜினியரா, ஆளுநரா, அரசியல்வாதியா, பெரிய பெரியவங்களா நீங்க ஆக போறீங்க. ஆக நீங்க வந்து இந்த சிறப்பு விருந்தினராக இந்த மேடையை அலங்கரிக்க போகிறீர்கள். அந்த வகையில் உங்களது வாழ்க்கை இருக்க வேண்டும்.
நான் சாதாரணமா இருப்பதற்கு பிறந்தவள் அல்ல, என்னால அதிகம் படிக்க முடியும் என்ற ஒரு பழக்கம் உண்டு. என்னை ஒரு மணி நேரம் யாராவது வேலை செய்ய சொன்னா நான் ரெண்டு மணி நேரம் வேலை செய்வேன். நாலு பக்கம் எழுத சொன்னா அஞ்சு பக்கம் எழுதுவேன். ஏன்னா நிறைய வேலை செய்யணும், அப்பதான் நமக்கு அங்கீகாரம் கிடைக்குது. போட்டி மிகுந்த உலகம். இந்த போட்டி மிகுந்த உலகத்துல நம்ம எல்லாரையும் தாண்டிட்டு ஓடணும். ரெண்டு பேர் ஓடி போனாங்க, ரெண்டு பேர் ஃப்ரெண்ட்ஸ் பேசிக்கிட்டே போனாங்க. ஒரு புலி வந்து துரத்திச்சு. புலிக்கு பயந்து ரெண்டு பேரும் ஓடுறாங்க. திடீர்னு ஒருத்தர் ஷூ போடுறார். கூட ஓடிக்கிட்டே ஒருத்தர் சொல்றார், ஷூ போட்டா கூட புலி உன்னை பிடிக்கும், ஏன் ஷூ போடுற அப்படின்னு சொல்றாரு. உடனே ஷூ போட்டவர் சொல்றாரு, ஷூ போட்டாலும் புலி கடிக்கும்னு எனக்கு தெரியும், ஆனா என்னோட நோக்கம் என்னன்னா ஒன்னை விட ஒரு ஒரு சென்டிமீட்டர்ல ஒரு மீட்டர் அதிகமா ஒண்ணு, அவ்வளவுதான். ஏன்னா நான் வேகமா ஓடிட்டா புலி ஒன்ன பிடிச்சிக்கும், ஒன்ன சாப்பிடுறதுக்குள்ள நான் ஓடி போயிடுவேன். அப்ப இதுதான் இந்த உலகம், இப்படிதான் இருக்கு. அதனால போட்டி நிறைந்த உலகத்தில் நாம் எவ்வளவு திறமைகளை வளர்த்துக் கொள்கிறோமோ அந்த அளவிற்கு நமக்கு வாழ்க்கையில் வெற்றி கிடைக்கும். நேரத்தை வீணே அடிக்க கூடாது. செல்போன் பார்த்தா கொஞ்சம் ஆஃப் பண்ணி வச்சுட்டு படிக்கணும். எப்பவுமே படிச்சுட்டு இருக்கணும்னு இல்லை, ஒரு கலையை கத்துக்கொள்ளலாம், மகிழ்ச்சியா இருக்கலாம், அளவலாவலாம், பேசலாம். ஆக நீங்கள் எல்லோரும் நல்ல பிள்ளைகளாக, வல்ல பிள்ளைகளாக, மகிழ்ச்சியான பிள்ளைகளாக இருக்க வேண்டும் என்ற காரணத்தை தான் நான் இங்க சொல்கிறேன். ரெண்டே ரெண்டு குழந்தைங்க எந்திரிங்க பார்க்கலாம். ரெண்டு பேர் கேள்வி கேட்கலாம். ரெண்டு பேர் எந்திரிங்க பார்க்கலாம். யார் வேணாலும் எந்திரிக்கலாம். இந்த இங்க சின்ன குழந்தைங்க கூட எந்திரிக்கலாம். ரெண்டு பேர் ஸ்டேஜுக்கு வாங்க.